நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் உலக பிரசித்தி பெற்ற திருப்பாம்புரம் கோவிலில் ராகு கேது பெயர்ச்சி விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே திருப்பாம்புரம் கிராமத்தில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு வண்டுசேர்குழலி உடனுறை அருள்மிகு பாம்புரநாதர் திருக்கோயில் உள்ளது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது சிவத்தலமாகும். பிற கோவில்களில் இருப்பதைப் போல ராகுவும் கேதுவும் தனியாக இல்லாமல் இருவரும் ஏக சரீரமாக விளங்கி இறைவனை வழிபட்ட தலம் என்பதால் இங்கு வழிபடுவதன் மூலம் ஜாதகத்தில் கால சர்ப்பதோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமண தடை, கடன் தொல்லை, கனவில் அடிக்கடி பாம்பு தோன்றுதல் என அனைத்து வித தோஷத்திற்கும் இத்தலத்திற்கு வந்து பரிகாரம் செய்யும் தலமாக விளங்கி வருகிறது. மேலும் பதினெட்டு வருட ராகு தசா நடந்தால், ஏழு வருட கேது தசா நடந்தால், லக்னத்துக்கு இரண்டில் ராகுவோ கேதுவோ இருந்து லக்னத்திற்கு எட்டில் கேதுவோ ராகுவோ இருந்தால் இத்தலத்திற்கு வந்து பரிகாரம் செய்து வருகின்றனர். இவ்வாறு சிறப்புமிக்க கோவிலில் இன்று ராகு கேது பெயர்ச்சி விழா நடைபெற்றது. இன்று மாலை சரியாக நான்கு இருபது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ந்தார்கள். அதனை முன்னிட்டு சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால், மஞ்சள், இளநீர், சந்தனம் போன்ற திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த ராகு கேது பயிற்சி விழாவை முன்னிட்டு திருப்பாம்புரம் கிராம மக்கள் மட்டுமல்லாது தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அசம்பாவிதங்களை தவிர்க்க காவல்துறை சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். அதுபோல ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்களும் கோவில் நிர்வாகம் சார்பில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக இருபுறங்களிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது.
பேட்டி கோமல் தமிழ் அமுதன்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருப்பாம்புரம் அருள்மிகு வண்டுசேர் பூங்குழலி அம்பாள் உடனுறை அருள்மிகு பாம்புரநாதர் சேஷபுரீஸ்வரர் திருக்கோவிலிலே ராகு கேது பெயர்ச்சி திருவிழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆன்டி கிளாக் வைஸ் என சொல்லப்படுகிற வக்ர திசையிலே இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு இடப்பெயர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தமிழர்களுடைய வரலாற்றில் தொல்குடிகளில் ஒன்று நாகர்குடியாகும். நாம் பாம்பை வழிபட்டவர்கள். அதனால்தான் நாம் வாழ்ந்த ஊர்களை நாகப்பட்டினம் என்றும் நாகூர் என்றும் நாகுடி என்றும் நாகம்பாடி என்றும் அழைக்கின்றோம். இங்கே இந்த ஊரிலே திருப்பங்கள் வேண்டுவோர் திருப்பாம்புரம் வருக என்று முழங்குகின்ற ஸ்லோகத்தை நாம் காண முடிகிறது. ராகு கிரகத்தை போக காரகன் என்றும் கேது கிரகத்தை ஞான காரகன் என்றும் கூறுவார்கள். பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேது பெயர்ச்சி நடைபெறும். ராகு பகவான் நற்பலன்களை கொடுத்தால் கேது சவால்களையும் சோதனைகளையும் ஏற்படுத்துவார். அதேபோல் கேது பகவான் நற்பலன்களை கொடுத்தால் ராகுவால் சிக்கல்கள் ஏற்படலாம். ராகு என்பது பொதுவாக உலக விஷயங்களை அனுபவிக்க தூண்டுவார். கேது பகவான் அந்த அனுபவத்திலிருந்து ஆன்மீக வழிகாட்டுகின்ற ஞான சித்தியை தருவார். ராகு கேது பகவான் எல்லாருக்கும் நன்மையே அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.